சங்கர் அப்படிங்கிற ஒரு வாலிப தம்பி, சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்கிற அதே குறும்பு, அதே விளையாட்டு புத்தி, அப்படிதான் அவனோட வாழ்க்கை ஜாலியாக போயிட்டு இருந்து. நண்பர்களோடு சேர்ந்து பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஒரு ஆக்சிடெண்ட்ல தம்பி தவறி கீழே விழுறான். விழுந்த அப்புறம் எத்தனையோ லட்சங்கள் செலவு பண்ணி பார்த்தும் அவனுக்கு சுகம் கிடைக்கல. இன்னைக்கு சங்கர் வந்து கோமா ஸ்டேஜ் அப்படிம்பாங்க இல்லையா, அப்படியே படுத்த படுக்கையில் இருப்பான். நம்ம அவனை கண்ணை கூப்பிட்ட சங்கர்னு அப்படி கூப்பிட்டா ஒரு அணக்கம் இருக்காது, சத்தம் இருக்காது. அப்படியே படுத்த படுக்கையில் இருப்பான். தொண்டை வழியாக தான் அவன் சுவாசிக்க முடியும். அவங்க அம்மா அவனுக்கு இந்த டியூப் வழியாக தான் ஆகாரமே கொடுப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில தான் அந்த பிள்ளை இருக்கிறாங்க. பாருங்க, நாமெல்லாம் எத்தனையோ வாட்டி பைக்கில் போயிருக்கிறோம், அடிபட்டிருக்கிறோம். ஆனால் நாம் காக்கப்பட்டிருக்கோம்னு தான் சொல்ல முடியும். பாருங்க, பன்னிரெண்டு வருஷமா அந்த பிள்ளை படுத்த படுக்கையில் இருக்கு. அவங்க அம்மா சொல்லுவாங்க, கிளே என் பிள்ளை இப்படி இருக்கிறதுனால ஒரு கல்யாண வீட்டுக்கோ நண்பர்கள் வீட்டுக்கோ சொந்தக்காரங்க வீட்டுக்கோ என்னால் போகவே முடியலன்னு சொல்லி கண்ணீர் விட்டு அழுவாங்க. நான் இருக்கிற வரைக்கும் என் பிள்ளைய நான் பார்த்துக்கிடுவேன். நான் செத்து போய் என் பிள்ளை மட்டும் படுத்த படுக்கையில் இப்படி இருந்தா யாருப்பா அவனை பாப்பா அப்படின்னு சொல்லி அவங்க கண்ணீரோடு சொன்னதை இப்பவும் என் காதுகளை கேட்டுட்டே இருக்கு. உங்களை தயவு செய்து நான் கேட்டுக்கிறேன், உங்களால் முடிஞ்ச சின்ன உதவியே பெரிய உதவி நீங்கள் இதை செய்யும்போது அது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்கள் தலைமுறைக்கும் புண்ணியத்தை சம்பாதிக்கிற நாட்களாக மாறும். ஸோ தயவு செய்து நீங்கள் தப்பாக நினைக்காம இந்த அன்பின் உள்ள ஊழியங்களுக்காகவும் இது மூலமாக பராமரிக்கப்படுற ஏழை குடும்பங்கள் ஆதரிக்கப்படவும் உங்கள் உதவியை நாடி வந்திருக்கிறேன். Thank you.
உங்க பேருமா?
என் பேர் சண்முகலட்சுமி.
ஆ.
என் பிள்ளை பேர் சங்கர்.
ம்.
பைக்கில் போகையிலே தான் ஆக்சிடென்ட் ஆனது. புனித வெள்ளி அன்னைக்கு அடிபட்டான்.
அதுலேருந்தே இப்படி படுக்கையில தான் இருக்காங்க.
ஆமாம், நிறைய காசு கொண்டு வரலாம் அப்படி இப்படி பிறக்கி பார்த்தோம் புனித.
ம். ம். பதினஞ்சு வருஷமா அப்படியே தான் இருக்காங்க.
ஆமாம்,
ம். சாப்பாடுலாம் எப்படி கொடுக்குறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
சிரிஞ்சில் இந்த சிரிஞ்சில் தான் கொடுத்தேன். தண்ணி ஆகாரம் தான்.
ம்.
ஹார்லிக்ஸு, என்சூரு, இந்த ஒயிட் காம்பளா, பாதாம் பருப்பு காம்பளா.
ம்.
ஒரு நேரம் இந்த ரெண்டு மணிக்கு சத்து மாவு இப்போ தான் கொடுத்துட்டு
ம். ஹேண்ட் ஓவர் இருக்கு. ஆ.
அவங்க பாவத்தில் இருக்கிறது ஏன் கஷ்டமா இருக்கு, அவங்க உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். வேற என்னென்ன உதவியெல்லாம் செஞ்சாங்கன்னு சொல்ல முடியுமா?
காய்கறி, மஞ்சள் மசாலா சாமாங்க எல்லாம் கொண்டு வராங்க, பைசா கொடுக்காங்க.
ம். ம்.